என்பதற்கு சாட்சியாக முதன் முதலில் கிறிஸ்துவின் பிறப்பை மேய்ப்பர்களுக்கு அறிவித்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இந்த மேய்ப்பர்களும் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டபடி தேவ தூதர்கள் தான் வந்து மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி கிறிஸ்து எனும் இரட்சகர் தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் சொல்லி. இப்போ இந்த மேய்ப்பர்கள்லாம் என்ன பண்றாங்க, அவங்க கேட்டதை உடனே ஓடி போய் பாக்குறாங்க. உண்மையா இது மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி போய் அந்த குழந்தையை பார்த்து அவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள். அவங்க மட்டும் சந்தோஷம் அடையல, அங்கிருந்து வந்து அந்த குழந்தையை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் அந்த நற்செய்தியை சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு அவங்களுக்கு அறிவிக்கப்பட்ட அந்த நற்செய்தியை எல்லாருக்கும் சொல்றாங்க. இந்த மேய்ப்பர்கள் சொன்ன அந்த நற்செய்தியை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்படுகிறார்கள். இப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு முதன் முதலில் மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அவர்கள் கண்டதையும் கேட்டதையும் ஊரில் உள்ள எல்லாருக்கும் அறிவித்தது மட்டுமல்ல, தங்களுக்கு அறிவிக்கப்பட்டதற்காக அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தி துதித்துக் கொண்டே அவர்கள் திரும்பி போனார்கள். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையின் ஆடுகள் சிதறடிக்க.